ஹாய், நம்ம காஞ்சிபுரம் சாரீஸ் பார்க்கலாங்களா? சரவணா சில்க்ஸ் பாண்டிச்சேரியிலேருந்து. இது முந்தானி கலருங்க, இது பாடி கலரு. ரெயின் ட்ராஸ் மாதிரி அங்கங்கே வரும். இதில் ஜரிகை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ டைப்பில் ரெட்டப்பட்ட பார்டர் சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க. நல்ல கலர், நல்ல காம்பினேஷன், புது கலர். வீடியோ பார்த்துட்டு லாஸ்ட்டில் லைக் பண்ணுங்கள், லைக் பட்டன் டச் பண்ணுங்கள். ஓகே, பாய். ஹாய், பாண்டிச்சேரியிலேருந்து குஷால் ஷா சரவணா சில்க்ஸ் பார்க்கலாம். காஞ்சிபுரம் சாரினாலே அஞ்சாயிரத்துக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும் பியூர் பட்டுனாலே. ஓகேங்களா? காஞ்சிபுரம் சாரீஸ் பாருங்கள், ரொம்ப அழகான பார்டர், ரெட்டப்பட்ட border, first class combination, double shade colour. எப்படி இருக்குது பாருங்க, கலர் மின்னு மின்னு மின்னுது பாருங்க. முந்தி, blouse colour, super combination, first class colour, double shade, சூப்பராக இருக்குது கலர், அட்டகாசமாக இருக்குது சேலை. வேணும்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. ஹாய், பாண்டிச்சேரியிலேருந்து குஷால் ஷா சரவணா சில்க்ஸ் பார்க்கலாம். காஞ்சிபுரம் சாரினாலே அஞ்சாயிரத்துக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும் பியூர் பட்டுனாலே. ஓகேங்களா? காஞ்சிபுரம் சாரீஸ் பாருங்கள், ரொம்ப அழகான பார்டர், ரெட்டப்பட்ட border, first class combination, double shade colour. எப்படி இருக்குது பாருங்க, கலர் மின்னு மின்னு மின்னுது பாருங்க. முந்தி, blouse colour, super combination, first class colour, double shade, சூப்பராக இருக்குது கலர், அட்டகாசமாக இருக்குது சேலை. வேணும்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. ஹாய், பாண்டிச்சேரியிலேருந்து குஷால் ஷா சரவணா சில்க்ஸ் பார்க்கலாம். காஞ்சிபுரம் சாரினாலே அஞ்சாயிரத்துக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும் பியூர் பட்டுனாலே. ஓகேங்களா? காஞ்சிபுரம் சாரீஸ் பாருங்கள், ரொம்ப அழகான பார்டர், ரெட்டப்பட்ட border, First class combination, double shade colour. எப்படி இருக்குது பாருங்க, கலர் மின்னு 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 மின்னுது பாருங்க. முந்தி, blouse colour, super combination. First class colour, double shade, சூப்பராக இருக்குது கலர், அட்டகாசமாக இருக்குது சேலை. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க.